அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மேஷம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட மேஷம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இருக்காங்க. பொதுவாகவே இவங்க துருதுருன்னு இருப்பாங்க. அதே நேரத்துல கோபக்காரங்களாகவும் இவங்க இருப்பாங்க. நட்புக்கு முக்கியத்துவம் தரக்கூடியவங்களா இவங்க இருக்கிறாங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கூட கொடுக்க இவங்க தயங்க மாட்டாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட மேஷம் ராசிக்கார உள்ளங்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்டுட்டீங்களே, எங்களை பார்த்து இருக்கீங்களான்னு கேட்டீங்களா? கூட பரவாயில்ல, நலமா இருக்கிறீங்களான்னு கேட்குறீங்களே. எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா நாங்க நலமா இருக்கிற மாதிரியா தெரியுது அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க. மேஷம் ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்கும் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் இருந்திருக்கலாம். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல கஷ்டம், பிரச்சனை, கவலை அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாது. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேற போகுது. குடும்பத்துல கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் மறைய போகுது. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க. உங்களை வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு போன உற்றார் உறவினர்கள் உங்களை தேடி வரப்போறாங்க. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்கப் போகுதுங்க. திருமணமாகி நாலஞ்சு வருஷம் ஆயிருச்சு, குழந்தை பாக்கியம் இல்ல, போகாத கோயில் இல்ல, பண்ணாத பரிகாரம் இல்ல அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்க மேஷம் ராசிக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. உங்க கையில பணப்புழக்கம் அதிக லெவல்ல இருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல சொர்க்கமா மாறப்போகுதுங்க. ஜோதிடம் என்பது ஒருவருக்குள் இருக்கிற நம்பிக்கையை வெளிப்படுத்துவதாகுங்க. ஜோதிடம் உன்னால் முடியும் என்று ஊக்குவிக்குதுங்க. பலவீனமாக உணரும்போது ஜோதிடம் ஒரு உந்துதலாக உங்களுக்கு இருக்குதுங்க. கடவுள் நம்மோடு இருக்கிறார் என்ற நம்பிக்கையை ஜோதிடம் உங்க வாழ்க்கையில உறுதிப்படுத்திட்டு இருக்குதுங்க. சரியான நேரம் மற்றும் நோக்கத்தை தீர்மானிக்க ஜோதிடம் உதவுதுங்க.
ரெண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இறுதியில் இதுவரை கிடைக்காத வெற்றிகளை பெற ஒரு வாய்ப்பு இருக்கு. கடந்த கால கவலைகளை விட்டுவிட்டு புதிய அத்தியாயத்தை நீங்க தொடங்க போறீங்க. கடவுள் நமக்கு துணை இருக்க போறாருன்ற நம்பிக்கையோட புதிய முயற்சிகளை நீங்க தொடங்கலாங்க. மேஷம் ராசிக்காரர்களுக்கு ஆரோக்கியம் மேம்பட போகுது. பணவரவு அதிகரிக்க போகுது. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை ஏற்பட போகுது. குடும்பத்துல தைரியம் பிறக்க போகுது. சகோதர சகோதரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் நீங்க போகுது. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுது. தொழில் செய்பவர்களுக்கு எண்ணிய எண்ணங்கள் நிறைவேறப் போகுது. பழைய கடன்கள் வசூலாக போகுது. புதிய வாகனம் மற்றும் வீடு வாங்கும் யோகம் உண்டாக போகுது. விநாயகரை வணங்குவதன் மூலம் தடைகள் நீங்க போகுது. முருகனை வணங்குவதன் மூலம் சுறுசுறுப்பு அதிகரிக்கப் போகுது. சனிக்கிழமைகள்ல ஆஞ்சநேயர வழிபாடு செய்யுங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து துன்பங்களும் கரைஞ்சு போயிரும். இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இறுதியில் கனவுகள் நிறைவேறப் போகுது. பெரிய திட்டங்களை விட அன்றாட சின்ன சின்ன திட்டங்களை நிறைவேற்ற முயற்சி செய்யுங்க. வருமானம் வசதி அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யும் திட்டங்களை போடுங்க. மழைக்காலத்தில் புயல்கள் உருவாக வாய்ப்பிருக்கு. தாழ்வான பகுதிகளில் வசிபவர்கள் கவனமாக இருக்கணும். மழையில் நனையாம உடல் நலத்தை பாதுகாக்கவும், பயணங்களை பாதுகாப்பாக மேற்கொள்ளவும், அவசியமற்ற வேகத்தை தவிர்க்கவும் குடை அல்லது ரெயின்கோட் இல்லாம வெளியே செல்வதை தவிர்ப்பது நல்லதுங்க. பாதுகாப்பாக இருங்க, சந்தோஷமாக வாழுங்க. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இறுதி ஒரு நல்ல துவக்கமாக இருக்கும். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு மிகப்பெரிய அற்புதத்தை கொடுக்க போகுது. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேறப் போகுது. திருமணமாகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்கப் போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா? பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா? பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசிலிருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க.
நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. தன்னுடைய வேலையில் கவனம் செலுத்தும் மேஷம் ராசியினரே, நீங்கள் மற்றவர்களின் நடவடிக்கைகளை நன்கு அறிந்து கொள்வதில் வல்லவர்கள். இந்த மாதம் எதிர்பாராத செல்வ சேர்க்கை உண்டாக போகிறதுங்க. அதே நேரத்துல மனசுல வீண் கவலையும் நீங்க போகுது. எதிலும் ஒரு வேகம் உண்டாகுங்க. அடுத்தவர் விஷயங்கள்ல தலையிடும்போது கவனம் தேவைங்க. உல்லாச பயணங்கள் செல்ல நேரலாம். எதிலும் அளவுக்கு மீறாமல் இருக்கிறது நல்லது. ஆடம்பர பொருட்கள் சேரப்போகுது. தொழில் வியாபாரத்தில் இருந்த மெத்தனம் போக்கு நீங்கி வேகம் பிடிக்கும். தொழில் விஷயமாக வெளியூர் செல்ல நேரலாம். எதிர்பார்த்த ஆர்டர் கிடைப்பதிலிருந்து வந்த தாமதம் நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் புதிய பொறுப்புகள் கிடைக்கப் பெற்று அதனால் நன்மை அடைவார்கள். மேலிடத்திலிருந்து பொறுப்புகள் அதிகமாக வழங்கப்படும். குடும்பத்தில் திருப்திகரமான நிலை காணப்படும். வீட்டுக்குத் தேவையான பொருட்கள் வாங்குவதனால் செலவு ஏற்படலாம். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தம் நீங்கி நெருக்கம் ஏற்படுங்க. பிள்ளைகளுடன் மனதுக்கு பிடித்த இடத்துக்கு சென்று பொழுதை கழிப்பீர்கள். வீடு மனை போன்ற முதலீடுகளில் ஆர்வம் அதிகரிக்கும். பெண்களுக்கு எதிர்பார்த்த செல்வ சேர்க்கை உண்டாகும். மனதில் வீண் கவலை ஏற்படலாம். அடுத்தவர் பிரச்சனைகளில் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. கலைத்துறையினர்களுக்கு எல்லோரையும் எளிதில் வசீகரிக்கும் திறமையும் அதிகரிக்கும். செல்வம் பல வழிகளில் சேரும். வாக்கு வன்மையால் எதையும் சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். அரசியல் துறையினர்களுக்கு உங்களது செயல்பாடுகளுக்கு முட்டுக்கட்டை போடுவார்கள். முயற்சிகள் சாதகமான பலனை தரும். உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறப் போகிறது. இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டாம் என்று சொன்ன சொந்த பந்தங்கள் எல்லோரும் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வரப்போகிறார்கள். உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறப் போகிறது. உங்களுடைய குடும்பத்தில் சுப காரியங்கள் அடுக்கடுக்காக நடக்கப் போகுதுங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படின்னு எல்லாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்க இருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்ல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க. குலம் தலைக்கும் முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்ல அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க.
தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்லை. அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க. நம்மளுடைய மேஷம் ராசியில பிறந்தவங்களுக்கு முருகப்பெருமானின் அருள் எப்போதுமே இருக்குங்க. முருகனின் காயத்ரி மந்திரத்தை துதிப்பதால குருவின் அருளும் சேர்ந்து உங்க வாழ்க்கையை சிறப்படைய செய்யுங்க. மேஷம் ராசிக்காரங்க பிறவியிலேயே முருகப்பெருமானின் அனுகிரகம் பெற்றவங்க. அவர்கள் போராடி வெற்றி பெறக்கூடியவங்க. ஏன்னா அவங்களுக்கு போர்க்குணம் கொண்ட முருகனின் ஆசை இருக்குது. எதிரிகள் உங்களை வீழ்த்த நினைச்சாலும் அது கடினம் என்பதை அவர்கள் ஒரு காலத்துல உணரக்கூடிய அளவுக்கு முருகர் உங்க வாழ்க்கைக்கு துணை நிற்பாருங்க. மேஷ ராசிக்கு ஆடு சின்னங்க. இது முன்னோடி தன்மை, தைரியம், பிடிவாதம் ஆகியவற்றை குறிக்குதுங்க. ஆடு மலை உச்சிக்கு ஏறுவது போல மேஷம் ராசிக்காரங்க எப்போதும் முன்னேற விரும்புவாங்க. இவங்க ஒரு கூட்டத்துக்கு தலைவரா இருப்பாங்க. சவால்களை நேரடியாக எதிர்கொள்ளக்கூடியவங்களா நம்மளோட மேஷம் ராசிக்காரங்க இருக்காங்க. ஒரு முறை முடிவு செஞ்சுட்டா அதை மாத்திக்கொள்ள இவங்க மாட்டவே மாட்டாங்க. வேகமா முடிவெடுப்பாங்க. வெற்றிக்கான பாதையில செல்லக்கூடியவங்கெல்லாம் இவங்க இருக்காங்க. சில சமயங்கள்ல இவங்க வாழ்க்கையில தோல்வியும் வரும். அதை கண்டு இவங்க அச்சப்பட மாட்டாங்க. உழைப்பும் முன்னேற்றமும் இவங்களோட அடையாளமா இருக்கு. மேஷம் ராசிக்காரங்க தங்கள் வாழ்க்கையின் முழு ரகசியத்தையும் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா ஜாதகத்துல லக்னம், கிரகநிலை, பாவநிலை ஆகியவற்றை வைத்து முழு படத்தையும் சொல்ல முடியுங்க. குழந்தை பருவம், இளமை, நடுவயது, முதிய வயது எல்லாத்தையும் நம் இந்த நான்கு கட்டங்களையும் வைத்து பார்த்து தெரிந்து கொள்ளலாங்க. ஒவ்வொரு பருவத்திலும் கிரகங்களின் தாக்கம் மாறுபடுங்க. சனி சோதனையை கொடுப்பாரு. ஆனா நிலையான வெற்றியை தருவாரு. குரு நல்ல அதிர்ஷ்டத்தையும் ராகு கேது திருப்திகளையும் கொடுப்பாங்க. மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சிக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிருங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா, பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படிங்கிறதான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க.
பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்று தான் ஒவ்வொரு மனிதனும் தனமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கிறான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது. எந்த ஒரு மனிதனும் போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. நம்மளுடைய மேஷம் ராசிக்காரங்க இருபத்தி எட்டு வயசுக்கு மேல படிப்படியாகவும் நாற்பத்து ஐந்து வயசுக்கு மேல பெரும் சாதனைகளையும் செய்வாங்க. இவங்க தேனிய போல் சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டே இருப்பாங்க. பொதுநல சிந்தனைகள் அதிகமா இவங்க கிட்ட இருக்கும். மேஷம் ராசிக்காரர்களுக்கு மருத்துவம், விளையாட்டு, அதிகாரம் போன்ற துறைகள் சிறப்பான துறையா இருக்கு. மலை சார்ந்த இடங்கள்ல பணியாற்ற ஏற்றவர்களா இவங்க இருக்காங்க. ரியல் எஸ்டேட், கட்டுமான தொழில் ஆகியவை இவங்களுக்கு புகழ் சேர்க்கும். இவங்க மன உறுதியானவங்க, சுயமரியாதை உடையவங்க. எந்த கஷ்டமான காரியத்தையும் செய்ய தயங்க மாட்டாங்க. நம்மளோட மேஷம் ராசிக்காரங்க மேஷம் ராசிக்காரங்க காதலிக்கும் போது சிறந்த அன்பை கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. உணர்வுகளை வெளிப்படையாக காட்டக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்க சுதந்திரமானவங்க, விசுவாசமானவங்க, சுறுசுறுப்பானவங்க. குடும்ப உறுப்பினர்களுக்கான உறவுகள் இவங்களுக்கு சிக்கலானவையா இருக்கும். ஆனா அன்பை வெளிப்படுத்துறதுல இவங்க நேர்மையா இருப்பாங்க. சிம்மம், தனுசு, துலாம் ஆகிய ராசிகள் மேஷம் ராசிக்கு மிகவும் பொருத்தமான ராசியா இருக்கு. மகரம், கடகம், ரிஷபம் ஆகிய ராசிகள் கவனமாக இருக்க வேண்டிய ராசியா இருக்கு. மனங்கள் ஒன்றாக இருந்தால், புரிதல், பொறுமை, அன்பு இருந்தால் எந்த ராசிகளும் அழகாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ முடியும். மேஷம் ராசிக்காரங்க சுப்பிரமணிய சுவாமி, ஆஞ்சநேயர், துர்க்கை அம்மன் ஆகிய தெய்வங்களை வழிபாடு செய்ய வேண்டும். செவ்வாய்க்கிழமைகளில் முருகன் ஆலயத்திற்கு சென்று அர்ச்சனை, அபிஷேகம் செய்தால் மிகுந்த நன்மை கிடைக்கும். ஹனுமன் வழிபாடு உங்க வாழ்க்கையில பல நன்மைகளை ஏற்படுத்தி தருங்க. துர்க்கை அம்மனை வழிபட்டு எலுமிச்சை மாலை, வெந்தயம் தீபம் ஏற்றினால் தடைகள் நீங்கி வேகமான முன்னேற்றம் ஏற்படும். ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய நமக அல்லது ஓம் ஹனுமானே நமக அப்படிங்கிற மந்திரத்தை தினமும் நூற்று எட்டு முறை சொல்லி கடவுளை வணங்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணல் நீரா மறைஞ்சு போயிரும். உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. மேஷம் ராசிக்கார அன்பு உள்ளங்களே, கடந்த கால கஷ்டங்கள் இனி வரை கூடிய காலங்கள்ல உங்க வாழ்க்கையில் மறைய போகுது.
குருவின் ஆசீர்வாதத்தோடு உங்கள் முயற்சி சேரும்போது தடைகள் மறைந்து புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வாழ்க்கையில் எந்த துறையில் இருந்தாலும், நீங்க யாராக இருந்தாலும் உங்களுக்கு வாய்ப்புகள் திறக்கும். நம்பிக்கை, மன அமைதி, செயல், முயற்சி இந்த நான்கும் இருந்தா அதிர்ஷ்டம் உங்களை பிடித்து கொள்ளும். குரு பகவான் உங்கள் கையை கெட்டியாக பிடித்து கொண்டு உங்கள் வாழ்க்கையை உயர்வுக்கு அழைத்துச் செல்ல போறார். உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல அடுக்கடுக்கா நடக்கப் போகுதுங்க. நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கைய வாழறதே கிடையாதுங்க. உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. நாம இந்த செயலை செஞ்சா நம்மள சுத்தி இருக்கிறவங்க நம்மள பத்தி தப்பா நினைச்சிருவாங்களோ, இந்த சொல்ல சொன்னா நம்மள பத்தி அவங்க தப்பா நினைச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்கள கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில எந்த ஒரு செயலையும் செய்யாம ஒரே இடத்துல நீங்க முன்னேறாம நின்னுகிட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்களையாவது யாரை கண்டும் அச்சப்படாம, கடவுளை கண்டு மட்டும் பயந்தாம மட்டும் போதுங்க. வேற யாரை கண்டும் நீங்க பயப்பட வேண்டாம். கடவுள் இந்த உலகத்துல உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்கிறாரு? உங்களுக்காக நீங்க வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் படைச்சிருக்கிறாரு. உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்க தியாகம் பண்றது நியாயம் கிடையாதுங்க. உங்களுக்காக உங்க வாழ்க்கைய வாழ கத்துக்கோங்க. வாழ்ற வாழ்க்கை ஒரு முறை தாங்க. அந்த வாழ்க்கையை உங்களுக்காக வாழ கத்துக்கோங்க. நீங்க என்னதான் உங்க வாழ்க்கைய தியாகம் செஞ்சாலும் உங்களை சுத்தி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்க கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில வந்து உதவுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நிச்சயமா கிடையாதுங்க. இந்த களி உலகத்துல எல்லாருமே நம்மள தேவைக்காக தாங்க பயன்படுத்துறாங்க. தேவைக்காக தான் நம்மள பயன்படுத்துறாங்களா அப்படிங்கிறத நீங்க தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில முன்னேறாம அதே இடத்துல தாங்க இருக்க முடியும். ஆமாங்க, கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும், நம்முடைய உறவினர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டும், எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. நூத்துல ஒரு பத்து சதவீதம் பேர் தாங்க இந்த உலகத்துல நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. மீதம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்மள பத்தி துளி கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க. நம்மளுடைய மேஷம் ராசியின் அதிபதி செவ்வாய். இவர் தைரியம், சண்டை, சக்தி, உடல் வலிமை, சவால்களை எதிர்கொள்ளக்கூடிய மனப்பான்மை எல்லாத்தையும் தருவாரு. செவ்வாய் நல்ல நிலையிலிருந்தா மேஷம் ராசிக்காரங்க தைரியசாலியாகவும் வெற்றியாளர்களாகவும் இருப்பாங்க.
கெட்டு போனா கோபம், விபத்து, சண்டை, காயம் எல்லாம் ஏற்படும். குழந்தை பருவத்துல சந்திரன் மற்றும் குருவின் நிலை முக்கியமானதுங்க. இளமை மற்றும் நடுவயதுல சூரியன், சுக்கிரன், செவ்வாய் ஆகியோரின் ஆதிக்கம் இருக்குங்க. முதிய பருவத்துல சனி மற்றும் கேது ராகுவின் பாதிப்பு இருக்குங்க. மேஷம் ராசிக்காரங்க சுறுசுறுப்பாகவும் தைரியமாகவும் முன்னேறக்கூடிய ஆர்வம் கொண்டவர்களாகவும் இருப்பாங்க. இவர்களின் வாழ்க்கையில சண்டை, சாதனை, சவால் இது மூன்றுமே கலந்து இருக்குங்க. குழந்தை பருவத்தில் அதிக ஆர்வம் இருக்கும். கல்வியில சில சமயம் தடுமாற்றம் ஏற்படும். ஆனா கூர்மையான நினைவுத்திறன் முன்னேற்ற வாழ்க்கையை கொண்டு போய் சேர்க்குங்க. நடுவயதுல வேலை, தொழில், வியாபாரத்துல சவால் இருக்கும். முப்பத்தாறு வயசுக்கு பின் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் வரும். வயதான பருவத்துல ஆன்மீகத்திலே ஆர்வம் இருக்கும். அரசாங்கத்துறை, பாதுகாப்புத்துறை, இராணுவம், விளையாட்டு, இயந்திர தொழில் போன்ற துறைகள்ல மேஷம் ராசிக்காரங்க சிறப்பான முன்னேற்றம் காணக்கூடியவங்களா இருக்காங்க. காதல் வாழ்க்கையில தீவிர உணர்ச்சி இருக்கும். அவசர முடிவுகள் பிரச்சனைகளை உண்டாக்கும். முப்பத்தாறு வயதுக்கு பின் நிலையான வளர்ச்சி உங்க வாழ்க்கையில இருக்குதுங்க. செவ்வாய் உயிர் சக்தி, தைரியம், வெற்றி ஆகியவற்றை தருவாரு. சனி சோதனைகளையும் தாமதத்தையும் கொடுப்பாரு. குரு நல்ல அதிர்ஷ்டத்தையும் ராகு கேது திடீர் மாற்றத்தையும் கொடுப்பாங்க. மேஷம் ராசிக்காரங்க நேர்மையானவங்க. முதலிடம் பிடிக்க நினைப்பாங்க. ஆனா ஆவேசம், பொறாமை, பிடிவாத குணம், அவசர முடிவு போன்ற குறைகளும் இவங்க கிட்ட இருக்கதாங்க செய்யுது. நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.